வணக்கம் நண்பர்களே. நாம் இப்போ நம்மளுடைய ஆர்வத்தை தூண்டுகின்ற ஒரு மிகவும் வியப்பூட்டக்கூடிய ஒரு செய்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழில் வணக்கம் வணக்கம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த வணக்கத்துக்கு ஏன் வணக்கம் அப்படின்ற பெயர் வந்திருக்கு? அதே மாதிரி இந்த வணக்கம் அப்படின்ற சொல்லுக்கும் தெலுங்கு சொல்லுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இல்லை, இந்த வணங்கு அப்படின்ற சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் வணக்கம் வைக்கும்போது கையெடுத்து கும்பிடுவோம் இல்லையா? அதை இன்னும் முறையாக எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கையெடுத்து கும்பிடுறதோட நாம் தலையை வணங்கி அப்படின்னா வளைக்கணும். நம்மளுடைய தலையும் அதே மாதிரி நம்முடைய முதுகையும் வளைந்து நாம் வணக்கம் சொல்லணும். வணங்கு அப்படின்னா வளைதல், வளைதல் அப்படின்னு அர்த்தம். அப்படி நாம வளைஞ்சு வணக்கம் வைக்கிறதுனால தான், வளையிறதுனால தான், அந்த வளைவுக்கு தான் வணங்கு அப்படின்ற பெயர் வந்திருக்கு. அந்த வணங்கு தான் வணக்கம் அப்படின்னு மாறி இருக்கு. எப்படி நெருங்கு அப்படின்றது வந்து நெருக்கம் அப்படின்னு மாறி இருக்கோ, சுருங்கு அப்படின்றது வந்து சுருக்கம் அப்படின்னு மாறி இருக்கோ, உறங்கு அப்படின்றது வந்து உறக்கம் அப்படின்னு மாறி இருக்கோ, இந்த வணங்கு அப்படின்ற சொல்லும் கூட வணக்கம் அப்படின்னு மாறி இருக்கு. சரி, இப்போ நாம இந்த வணங்கு அப்படின்ற தமிழ் சொல்லுக்கும் ஒரு தெலுங்கு சொல்லுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வணங்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுல நாவை எடுத்துருங்க. வணங்கு அப்படின்ற சொல்லுல நாவை எடுத்துட்டீங்க அப்படின்னா அது வங்கு அப்படின்னு மாறும். வணங்கு அப்படின்றது வந்து வங்கு அப்படின்னு மாறும். வங்கு அப்படின்னா தெலுங்குல வளைதல், வளைதல் அப்படின்னு அர்த்தம். நாம கத்திரிக்காய் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நாம ஏன் அதை கத்திரிக்காய் அப்படின்னு சொல்றோம்னா, கத்திரி வெயில்ல அது காய்க்கிறதுனால கத்திரிக்காய் அப்படின்னு சொல்றோம். இதையே தெலுங்குல வங்காயா, வங்காயா அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஏன் வங்காயா அப்படின்னு சொல்றாங்கன்னா, அந்த காயினுடைய அந்த வால் பகுதி இருக்கு இல்லையா, அந்த வால் பகுதி நல்லா வளைந்தது மாதிரி இருக்கிறதுனால தான் அவங்க வங்காயா அப்படின்னு சொல்றாங்க. வணங்கு அப்படின்னா வளைதல் அப்படின்னு அர்த்தம். அது தெலுங்கு மொழியில வணங்கு அப்படின்றது வந்து வங்கு அப்படின்னு மாறுது. கத்திரிக்காயில வளைஞ்ச மாதிரியே அந்த வால் இருக்கிறதுனால தான் அதுக்கு வங்காயா அப்படின்ற பெயர் வந்திருக்கு. சரி, இப்போ தமிழ்ல வணங்கு அப்படின்னா வளைதல் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு அந்த பொருள் தான் அப்படின்னு எப்படி உறுதியா சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ் வேர் சொல்லான வள் அப்படின்ற சொல்லை எடுத்துக்கிட்டோம்னா, வள் அப்படின்னாலே வளைதல் அப்படின்னு தான் அர்த்தம். இந்த வள் அப்படின்ற சொல்லிலிருந்து வளையல் அப்படின்ற சொல் வந்திருக்கு. இந்த வள் தான் பிறகு வண்டி அப்படின்னு மாறுது. வளையல் வந்து வட்ட வடிவத்தில் இருக்கும். அதே மாதிரி வண்டியோட சக்கரம் கூட வட்ட வடிவத்தில் இருக்கும். அதனால தான் அதுக்கு வண்டி அப்படின்ற பெயர் வந்திருக்கு. வல் தான் வளையல் அப்படின்னு மாறுது, வல் தான் வண்டி அப்படின்னு மாறுது. அந்த வல் தான் வட்டம் அப்படின்னு மாறுது. வட்டம்னாலும் ரவுண்ட் ஷேப்பில் தான் இருக்கும், அதாவது வட்ட வடிவத்தில் தான் இருக்கும். வளையலும் வட்ட வடிவம் தான், வண்டியோட சக்கரமும் வட்ட வடிவம் தான். வல் தான் வளையல், வல் தான் வண்டி, வல் தான் வட்டம்.
அதே மாதிரி இந்த வள் தான் வள், வன், வணங்கு அப்படின்னு மாறி இருக்கு. வணங்கு அப்படின்னாலும் வளைதல் அப்படின்னு அர்த்தம். காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி.